அன்புக்குரிய நமது devaguru ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கக்கூடிய பாடம் இருபத்தி மூணு கன்னியா லக்கணம் உதாரண ஜாதகத்துடன் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே கன்னியா லக்கணத்திற்கு யோகாதிபதிகள் யார், பா மாரகாதிபதி யாரு, பாதகாதிபதி யாரு, லக்கண அசுபர் என்று சொல்லப்படக்கூடிய மூணாறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் யார், இதெல்லாம் பார்த்தோம். அடுத்த காணொலியில அவர்கள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், ஒரு கெட்டவர்களாக இருக்கக்கூடிய லக்கண அசுபர்கள் எப்படி இருந்தால் அதுவும் நன்மையை செய்யும் அல்லது கெடுதல் செய்யாமல் இருக்கும் என்பதை மேலோட்டமாக பார்த்தோம். ஆனால் அதே விதியை கொண்டு உதாரண ஜாதகத்தோடு பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கன்னியா லக்கண அன்பர்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க, பாருங்க, நான் சொல்ற மாதிரி இருக்குதான்னு பாருங்க. ஒரு விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு ஆல் பெல் பட்டனை அழுத்தி கொள்ளுங்க. சரி, இப்போ இந்த லக்னாதிபதி கன்னியா லக்னாதிபதியான புதன், ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சுக்கிரன், யோகாதிபதி, இந்த ரெண்டு பேர் தான் கன்னியா லக்னத்துக்கு. ஏற்கனவே நம்ம பதிவிட்டு இருக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ராசியில் கிரகங்கள் யோகாதிபதிகளாக வரக்கூடிய யாராவது இந்த இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு புதன் சுக்கிரன் கெட்டியிருந்தாலும் பரவாயில்ல, நவாம்சத்தில் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கணும். அந்த காலத்தில் கிராமத்தில் பழமொழி உண்டு, பையனுக்கு ஒன்றும் நேரம் சரியில்லை, ஒரு வேலை நடக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குது, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிம்பாங்க. ஜாதகத்தை பார்ப்பா, ராசி கட்டா என்ன அம்சம் பாரு அப்படிம்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா, ராசி என்பது திருமண காலத்திற்கு முன், நவாம்சம் என்பது திருமண காலத்திற்கு பின். ஒரு ராசி சக்கரம் கிரக பலம் சரியில்லை அப்படின்னா திருமணத்திற்கு முன் வரை அந்த ஜாதகர் கஷ்டப்படுவார். நவாம்ச சக்கரம் சிறப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, திருமணத்திற்கு பிறகு அந்த ஜாதகர் மிக ஏற்றமான வாழ்க்கையாக வாழக்கூடிய அமைப்பு. அதனால தான் ராசி கட்டா அம்சம் பாரு அப்படின்னு பழமொழியே உண்டு. அதனால தான் நான் சொல்கிறேன், ராசியில் கிரகங்கள் பலம் இழந்திருந்தாலும் பரவாயில்ல, நவாம்சத்தில் பலமாக இருக்குதா அப்படின்னு பாருங்க. ராசியில பலமாக இருந்து நவாம்சத்தில் பலம் இழந்திருந்ததுன்னா திருமண காலம் வரைக்கும் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போகும். சரியா? வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கன்னியா லக்கணம் அதிபதி புதன் ராசி சக்கரத்தில் புதனோடு சேர்ந்து மிதுனத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்ற புதன் அஸ்தமனம் ஆகலை, சூரியனிலிருந்து ஆறு ஆறு கட்டம் தள்ளி இருக்குது, அதனால் அஸ்தமனம் இல்லை. பதினாலு டிகிரி தான் புதனுக்கு அஸ்தமனம். புதனுக்கு புதனுக்கு அஸ்தமனம் கிடையாதுன்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் கண்டிப்பாக உண்டு, அஸ்தமனம் உண்டு, பதினாலு டிகிரி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த புதன் இந்த ராசி சக்கரத்தில் லக்கணத்திற்கு பத்தாம் இடத்தில் சூரியனோடு அமர்ந்து திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் திக்பலம் பெற்று நல்லா இருக்குது. பார்த்தோன்னே ஓ ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒன்பதாம் பாவக அதிபதியும் பத்தாம் பாவக அதிபதியுமாக சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஜாதகம் புதனும் சுக்கிரனும். ஏன்னா ஒன்பது கூடிய சுக்கிரன், பத்து கூடிய லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியுமாக வரக்கூடிய புதன், ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா தர்ம கர்மாதிபதி யோகம் என்கிற அமைப்பை ஏற்படுத்தி விடும். ரெண்டுல எந்த கிரகமும் கிடக்கூடாது, இதுதான் ரொம்ப முக்கியம். இங்க பாருங்க, சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுச்சு, ஒரே நட்சத்திர பாதத்துல இருக்குது பாருங்க. நவாம்சத்தில் ஆட்சி தான் சுக்கிரன். இங்க ராசியில புதனுடைய வீட்டுல மிதுனத்துல இருக்கிறது என்றாலும் கூட அஸ்தமனம் ஆகக்கூடாது. இப்ப இந்த மாதிரி யோகாதிபதிகள் அஸ்தமனமானா இந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கணும், பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். சுக்கிரனை பலப்படுத்துவதும் புதனை பலப்படுத்துவதும் இந்த ஜாதகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் லக்னாதிபதி புதன் இங்கே ஆட்சி பெற்ற நவாம்சத்தில் நீச்சமாயிட்டார் பாருங்க. ஒரு ஜாதகர் லக்னாதிபதி நவாம்சத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் மட்டுமே சிறப்பாக இருக்கும். ராசியில எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இங்க ராசியில ஆட்சி பெற்று நவாம்சத்துல போய் நீச்சமாகிறார். கிரக பலம் என்பது நவாம்ச சக்கரத்துல தான். கண்டிப்பாக இந்த ஜாதகர் புதன் என்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஆக்டிவேட் பண்ணணும். புதனுக்குரிய அதிதேவதையான பெருமாள் வழிபாடு, புதனுக்குரிய ஸ்லோகம் இதெல்லாம் சொல்லணும். அது பரிகார வீடியோல சொல்றாரு. இப்போ இந்த ஜாதகர் எடுத்த காரியங்கள் எல்லாம் தடைப்படும். எப்போ? திருமணத்திற்கு பிறகு ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி பயணப்படுவார், தடை ஏற்படும். இவர் வேலை செய்வார், ஆனா பேரும் புகழும் இவருக்கு கிடைக்காம மற்றவங்களுக்கு பேரும். இந்த மாதிரி லக்னாதிபதி பலம் பலம் இழந்திருந்தா நவாம்ச சக்கரத்துல, சரியா? அப்புறம் இவர் வாங்கியிருக்கக்கூடிய சாராதிபதி யாருன்னு பாருங்க. ராகுவோட சாரம் வாங்குறார். திருவாதிரை நாலாம் பாதம். திருவாதிரை நாலாம் பாதம் லக்னாதிபதியான புதன் வாங்கி இருப்பது, பத்தில் அமர்ந்திருப்பது. புதன் பத்தாம் இடத்துல இருந்தா நிழல் கிரகத்தினுடைய சாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பத்தாம் அதிபதி அந்த நிழல் சம்பந்தமான மறைமுகமான பண வருவாய் அப்படிங்கிற தொழிலில் ஈடுபடுவார். அதனால தடைகள் ஏற்படும், அதனால பிரச்சனைகள் ஏற்படும். இந்த புதன் நல்லா இருந்தா பிரச்சனை இல்லை, நவாம்சத்தில் நீச்சமாகிறதுனால அதை சொல்றேன், சரியா? அப்போ புதனை சரி பண்ணணும். அடுத்து இந்த லக்கணத்துக்கு ரெண்டுக்கு ஒன்பது கூடிய சுக்கிரனை பார்ப்போம். சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருப்பது, புதனோடு சேர்ந்து புதனுடைய வீட்டில் இருப்பது, இருந்ததோடு மட்டுமல்ல சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனமும் ஆயிட்டார். ஏன்னா கேந்திரத்துல சுபக்கிரகம் இருக்கக்கூடாது. ஒரு கேந்திரத்துல இயற்கை சுபக்கிரகம் இருப்பது பலம் இழக்கும். அதே சுக்கிரன் அஸ்தமனமாகி நவாம்ச சக்கரத்தில் இந்த ஜாதகத்துக்கு எட்டுக்குடைய செவ்வாயினுடைய சாரத்தில் அமர்ந்து உட்கார்றார். மிருகசீட நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்குறார். ஒரு அட்டமாதிபதி சாரத்தில் சுக்கிரன் ரெண்டுக்கு ஒன்பதுக்கு உடையவராக, அதாவது குடும்ப ஸ்தானாதிபதியும் பித்ருஸ்தானாதிபதியுமாக வரக்கூடிய சுக்கிரன், அப்ப தாமத திருமணத்தை கொடுத்து விடும்.
அட்டமாதிபதி. தாமதமாக திருமணம் செய்தால் மட்டும் இல்லைன்னா திருமணத்தில் வம்பு வழக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடும். ஏற்கனவே புதன் நமக்கு நவாம்சத்துல நல்லா இல்லை லக்னாதிபதி. அப்ப பாருங்க, அதற்கு தகுந்த மாதிரி இங்க சுக்கிரனு கெட்டு இருக்கிறதுனால அப்ப திருமண வாழ்க்கை, திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை அப்படிங்கிறது சரியில்லாம இருக்கு பாருங்க. புதன் இங்க நல்லா இருந்து அங்க போய் கெட்டு இருந்து திருமணத்துக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக சுக்கிரனும் அமைஞ்சு போச்சு. ஏழுக்குடைய குரு பாதகாதிபதி, அதாவது இங்க இந்த இடத்துல பாதகாதிபதி பேச வேண்டாம், ஏழாம் அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி, திருமணத்திற்கு உரிய பாவகம். அந்த பாவக அதிபதி குரு வர்க்கோத்தமம் பெற்று பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வாங்கி வர்க்கோத்தமம் பெற்று அமர்ந்து பனிரெண்டாம் இடத்தில் மறைகிறார். அப்போ ஒரு பிரச்சனை சுக்கிரனை அடிப்படையாக வைத்தும் ஏழாம் அதிபதியை வைத்தும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா ஏழு கூட மூணாறு எட்டு பன்னெண்டு மறையும் பொழுது அதுவும் அவ்வளவு சிறப்பா இல்லை. ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துலையும் போய் உட்கார்றார். அப்ப மனைவி மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உள்ள ஜாதகம். அதனால் திருமணத்திற்கு பிறகு இந்த புதன் லக்னாதிபதி நீச்சம் பெற்றதனால் திருமணத்திற்கு பிறகான இவருடைய வாழ்க்கை பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடியது என்பது நிதர்சனமான உண்மை, மாற்று கருத்தே கிடையாது. இது உதாரணமாக ஒரு ஜாதகம் எடுத்தேன். யாருடைய ஜாதகம் இதே மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்க, பார்க்கலாம். அடுத்து எட்டாம் அதிபதி செவ்வாய் சூப்பரா இருக்கிறார். மூணாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியுமாக வரக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்கும். ஆயுள் தீர்க்கமான ஆயுள், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. சனி வேற பாருங்க, ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கார். ஆயுள் காரகராக ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி, ஒரு திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி வக்கரமற்று அமர்ந்தாலும் கூட, இங்க வக்கரம் தான், வக்கரமற்று அமர்ந்தாலும் கூட பிரச்சனை இல்லை, ஆயுள் தீர்க்கமான ஆயுள். அடுத்து ஆறு குடையவரை பத்தி பேசணும். அஞ்சுக்கும் ஆறு குடையவரை சனி. அடுத்து பன்னெண்டு குடைய சூரியன். இந்த பன்னெண்டாம் அதிபதியாக சூரியன் லக்கணத்திற்கு பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று அமர்ந்து அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் மிருகசீரிடம் மூணு வாங்கி நவாம்ச சக்கரத்தில் நீச்சம் பெறுகிறார். பாருங்க, திருமணம் வரைக்கும் இதனுடைய ஜாதகம் சிறப்பா இருக்கு. திருமணத்துக்கு அப்புறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழிலும் சரி, வேலையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, இவருடைய அடுத்தடுத்த ஸ்டெப் அப்படிங்கிற முன்னேற்றமும் சரி, எவ்வளவு பிரச்சனைக்குரியதா இருக்கு பார்த்தீங்களா? செவ்வாயும் சனியும் மிக பலமாக இருப்பது ஆயுள் தீர்க்கம்.
நித்திய கண்டம் பூரண ஆயுசு அப்படிங்கிற மாதிரி தினமும் பிரச்சனையா இருக்கும் ஜாதகருக்கு. ஆனா ஆயுள் தீர்க்கமான ஆயுள், அப்படிப்பட்ட ஜாதகம். அடுத்து கேது ராகு. சந்திரன் இங்கு லாபஸ்தானாதிபதியா பதினோராம் இடத்து அதிபதியாக, லாபஸ்தானம்னு சொல்லுவோம். ஆனா உபயலக்கணத்துக்கு யாரு? மாரகாதிபதி. அப்படிப்பட்ட சந்திரன் ராகுவோடு சேர்ந்து நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நவாம்ச சக்கரத்தில் மேஷம், மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், கேதுவோட சாரம் சேர்ந்திருக்கிறது. ராகுவோட வாங்கிய சாரம் கேதுவோட சாரம். ஒரு பாம்பு கிரகம், ரெண்டு கிரகமும் இந்த சந்திரனை அஃபெக்ட் பண்ணு பாருங்க. முழுமையாக சந்திரன் மனோகாரகன் மாதுர்காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரன். மனமானது அவ்வளவு ஒரு நெருக்கடியான நிலையில இருக்கக்கூடியது. பிரச்சனைகளை சமாளிக்க முடியாத ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புள்ள ஜாதகம். குருவோட பார்வை இந்த சந்திரனுக்கும் ராகுவுக்கும் கிடைப்பதனால் ஒரு மன ஆறுதலுக்கு யாராவது ஒரு சப்போர்ட் இவர் தேடிக்கணும். அப்படி தேடினா அதற்கு ஒரு ஒரு பரிகாரம் உண்டுன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு ஆலோசனை ஆலோசகரை நமக்கு எப்பயுமே இவருக்கு தேவைப்படும். அப்படிப்பட்ட ஆலோசகர், நல்ல ஆலோசகராக இவர் தந்தையாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம். யாராவது தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டாருன்னா இவருக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்காது. ராகு நாலாம் இடத்துல இருக்கவே கூடாது. சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய நாலாம் இடத்தில் ராகு இருக்காது, இருக்கக்கூடாது. திருமணம் வாழ்க்கையில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நாளில் ராகு இருந்தால் அந்த அமைப்பு தான். பத்துல கேது இருக்கலாம். பத்தில் ஒரு பாவி இருப்பதை விட பாம்பு இருப்பது சிறப்பு என்பது பழமொழி. பத்துல கேது இருக்கலாம். இந்த ராகுவும் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் பாருங்க, மூல நட்சத்திரம் மூணாம் பாதம், ரெண்டு பேருமே சார பரிவர்த்தனை. கேதுவும் ராகுவும் சார பரிவர்த்தனை. கேது திருவாதிரை ஒண்ணு, ராகு மூலம் மூணு. இப்படி சார பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் குருவோட பார்வை கிடைக்கப்பட்டதனால கண்டிப்பாக ஒரு விடுதலை என்பது உண்டு. இந்த ஜாதகர் ஆலோசகர், நல்ல ஆலோசகரை கையில வச்சுக்கிட்டு அவரை கேட்டு அவர் சொல்படி கேட்டு நடந்தார்னா நல்லா இருக்கும். அப்படியான நிலையை இந்த ஜாதகர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு ஜாதகத்தினுடைய நிலை. கல்வி எப்படி சார் இருக்கணும்? இவருடைய கல்வி எப்படிப்பட்ட கல்வியா இருக்கும்? ரெண்டாம் இடத்து அதிபதியாக சுக்கிரன் பத்தாம் இடத்தில் புதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ராசி சக்கரத்தில் அமர்ந்திருக்கக்கூடியது. பள்ளி வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சிறு வயதிலேயே முடிஞ்சிடும். திருமணத்துக்கு பிறகா படிக்க போறோம், ஒன்றும் இல்லை. நல்ல கல்வியை கொடுத்து விடும், நல்ல கல்வியை கொடுத்து விடும், சிறப்பான கல்வியாக இருக்கும்.
உயர்கல்வி படிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். நாலாம் இடத்தை குரு பார்ப்பதனால் தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் அந்த பாவகத்தை சிறப்படைய வைக்கும் என்கிற விதிப்படி நாலாம் இடத்தை இவர் பார்க்கிறார். ஆகையினால் ஒரு சிறப்பு, கண்டிப்பாக கல்வி நல்லா இருக்கும். அந்த கல்வி என்ன படிச்சிருக்கிறாரோ அதற்கு தகுந்த மாதிரியான வேலை அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியாத நிலை திருமணத்திற்கு பிறகு ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக ஜாதகம் இருக்கிறது. இவருடைய தொழில் எப்படி சார் இருக்கும்? பத்தாம் அதிபதியாக புதன் ஆட்சி பெற்று நவாம்சத்தில் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு நிரந்தரமான ஒரு தொழில் அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியாத நிலையாக இருக்கும். வேலையோ தொழிலோ நிரந்தரமா இருக்கணும்ல, அப்படி இல்லாம ஒவ்வொரு தொழிலாக மாற்றி அல்லது வேலை பார்த்தால் ஒவ்வொரு இடமாக மாறி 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 பார்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலை. இதுக்கு என்னதான் சார் பண்றது? ஒன்றும் இல்லை, திருமணத்திற்கு பிறகு இந்த ஜாதகர் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா புதனையும் சுக்கிரனையும் பலப்படுத்த வேண்டும். அதற்கான பரிகார வீடியோ அடுத்த காணொலியில பாடம் இருபத்தி நாலாக பதிவிடுகிறேன். அது உங்களை வந்தடைவதற்கு பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது devaguru jothidam.